Good morning friends. பகவான் ஸ்ரீ அரவிந்தரின் சாவித்ரி ஒரு மந்திர திறவுகோல் பாகம் 4 Canto 3 Satyavan and Savitri நேற்றைய தொடர்ச்சி. பின்னர் நான் உள்ளார்ந்து நோக்கும் மனதிற்கு புகுந்தேன். ஜடத்தை மனதின் அடிமையாக்குகின்ற ரகசிய நியதிகளையும் மாந்திரங்களையும் அறிந்து கொண்டேன். ஆயினும் இறைமை என்னும் மாய புதிரானது விடவில்லை. அது மேலும் ஆழமாகியது, விரிந்து கொண்டே போனது. அதற்கான முழுமையான விளக்கம் கிடைக்கவில்லை. அழகின் மூலமாகவும் கலை உணர்வின் மூலமாகவும் அந்த மாய புதிரை, அது வழங்கும் குறிப்புகளை அறிந்து கொள்ள முயற்சி செய்தேன். ஆனால் புற வடிவத்தால் உள்ளார்ந்து உறையும் இறை ஆற்றலை வெளிப்படுத்த முடியவில்லை. அது சில சந்தேக குறிப்புகளை மட்டும் நமது இதயங்களுக்கு நோக்கி அனுப்புகிறது என்பதை நான் கண்டு கொண்டேன். அது ஜீவனுடைய உள்பாங்கை எனக்கு விழித்து கொள்ள வைத்தது. மறைத்து வைக்கப்பட்டுள்ள அனைத்து உன்னத தலங்களுக்கும் குறியீடு ஒன்றை அது எனக்குள் உணர்த்தியது. நான் கதிரவனிலிருந்து வெளிப்பட்ட ஒளிக்கதிரில் வாழ்ந்தேன். ஆனால் ஒளியை வழங்கி நிற்கின்ற அந்த கதிரவனை என்னால் காண முடியவில்லை. உலகத்தின் மீது நான் என் பார்வையை திருப்பும் போது உள்ளார்ந்த ஆன்ம உணர்வை தவறவிட்டு விடுகிறேன். உள்ளார்ந்த ஆன்மாவை கண்டு கொண்டு அந்த பேரானந்த உணர்வில் நான் லயிக்கும் போது உலகத்தை நான் மறந்து விடுகிறேன். உலகத்தின் மீதான என்னுடைய பிடியானது தளர்கிறது. இரண்டையும் ஒருங்கே என்னுள் தக்க வைத்துக் கொள்ளும் திறன் எனக்கு இல்லை. என்னுள்ளேயே நான் மூழ்கும் போது மற்றவர்களுக்கான தொடர்பை நான் இழக்கிறேன். இறைவனின் திருமேனியாக திகழும் பிரபஞ்சத்துடனான தொடர்பை இழக்கிறேன். என்னால் அகத்தையும் புறத்தையும் இணைக்க முடியவில்லை. எல்லைக்குட்பட்ட அம்சங்களுடன் எல்லைக்கு அப்பாற்பட்ட அனந்தமானது கொண்டுள்ள சங்கிலி இணைப்பில் கண்ணியை நான் இழந்தேன். புறத்தோற்றத்துக்கும் உள்ளார்ந்த பேருண்மைக்கும் இடையே உள்ள பாலத்தை இழந்தேன். எந்த மாயமான இலக்கை எட்டுவதற்காக உலகமானது படைக்கப்பட்டுள்ளதோ அந்த இலக்கினை இழந்தேன். மானுட உணர்வு தாங்கி நிற்கின்ற அமரத்துவத்தின் அர்த்தத்தை இழந்தேன். But now the gold link comes to me with my feet, and his gold sun has shone on me from thy face. Page number 408.